Welcome to Abdul Kalam Achievers Academy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அடுத்து ஜிகோ சைல்டு ஷெட்யூல் டூக்கான ஜிகே என்ன அப்படின்னா, ஆஹ் தமிழ்நாடு அரசால் அறிவிக்கப்பட்ட முக்கியமான தினங்கள் என்னென்ன அப்படின்ட்டு பார்க்கலாம். தமிழ்நாடு அரசால் அறிவிக்கப்பட்ட முக்கியமான தினங்கள் என்னென்ன அப்படின்ட்டு பார்க்கலாம். ஸோ ஜனவரி பன்னெண்டு ஜனவரி பன்னெண்டு பொறுத்த வரைக்கும் ஆஹ் புலம்பெயர் தமிழர்கள் நாளாக கொண்டாடுறாங்க. ஓகேங்களா? புலம்பெயர் தமிழர்கள் நாள் எப்போ? ஜனவரி பன்னெண்டு. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து ஜனவரி இருபத்தஞ்சு என்னது? மொழிப்போர் தியாகிகள் தினம். மொழிப்போர் தியாகிகள் தினம் கொண்டாடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ் மொழி வளர்ச்சி நாளாகவும் என்ன பண்ணுறாங்க, இதை கொண்டாடுறாங்க. ஓகேங்களா? மொழிப்போர் தியாகிகள் தினம்னா அந்த இந்தி எதிர்ப்பு, அதில் இறந்து போன தியாகிகளுக்கு என்ன பண்ணுறாங்க, அதை நினைவு கூர் கூர்வமாக கொண்டாடுறாங்க. இப்போ அண்மையில் என்ன பண்ணுறாங்க, அந்த மொழி மொழிப்போர் தியாகிகள் இருந்தாங்களே, ஸோ எங்களுக்கு ஒரு மணிமண்டபம் கட்டக்கூட அரசு சில ஃபண்ட் ஒதுக்கியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து பிப்ரவரி பத்தொம்போது என்ன பண்ணுறாங்கன்னா, தி தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக கொண்டாடுறாங்க. தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சினாவே இலக்கியம் அப்படின்னா ஓஎஸ் வந்துடுவார். அந்த வாழைச்சுவடிகளில் இருந்ததெல்லாம் என்ன பண்ணியிருப்பாங்க, ஸோ நமக்கு பதிப்பித்து நூலாக கொடுத்துருப்பார் ஓஎஸ் ஓஎஸ்ஆ. அவருடைய இந்திய மேலே வச்சு என்ன பண்ணுறாங்க, தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஓவேசா தமிழ் தாத்தா அப்படின்னு அழைப்பாங்க. தமிழ் தாத்தா யார்? ஓவேஸ் தான். அப்போ ஓவேசோடைய பிறந்தநாள் தான் என்ன பண்ணுறாங்க, தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக கொண்டாடுறாங்க. அப்போ பத்தொம்பது பிப்ரவரி பத்தொம்போது. ஓகேங்களா? ஸோ அடுத்து ஏப்ரல் பதினான்கு ஏப்ரல் பதினான்கு அம்பேத்கருடைய பிறந்த நாள். அதை என்ன கொண்டாடுறாங்க, சமத்துவ நாளாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசாங்கம் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. அப்போ யாருடைய பிறந்த நாளாக சமத்துவ நாளாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு அறி அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா அம்பேத்கருடைய பிறந்த நாள் தான். ஆக ஏப்ரல் பதினாலு எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க. ஓகே, ஏப்ரல் பதினாலுன்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து ஏப்ரல் பதினஞ்சு ஏப்ரல் பதினஞ்சு பொறுத்த வரைக்கும் திருநங்கைகளுக்கான ஒரு தினமாக கொண்டாடினாங்க. ஏன் கொண்டாடினாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி எட்டில் என்ன பண்ணியிருப்பாங்க, திருநங்கைகளுக்கான ஒரு வாரியமே அமைச்சிருப்பாங்க தமிழ்நாடு. எப்போ ஆரம்பிச்சாங்க? ரெண்டாயிரத்தி எட்டில். ஓகேங்களா? திருநங்கைக்கான வாரியம் தமிழக அரசால் எப்போது அமைக்கப்பட்டது? ரெண்டாயிரத்தி எட்டு. ஸோ அந்த ரெண்டாயிரத்தி எட்டு அந்த டே என்னது? ஏப்ரல் பதினஞ்சு. ஸோ அதனால தான் அந்த டேவை என்ன பண்ணாங்க, திருநங்கைகள் தினமாக என்ன பண்ணாங்க, செலிப்ரேட் பண்ண ஆரம்பித்தாங்க. அதுக்கடுத்து ஏப்ரல் இருபத்தி ஒன்பது ஏப்ரல் இருபத்தி ஒன்பது என்ன அப்படின்னா தமிழ் கவிஞர்கள் தினம். தமிழ் கவிஞர்கள் தினம், பாரதிதாசனுடைய பிறந்த நாள். பாரதிதாசனுடைய பிறந்த நாள் தான் என்ன சொன்னாங்க, தமிழ் கவிஞர்கள் தினமாக வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நம்ம பாரதிதாசனோட பிறந்த நாளில் அதுலேருந்து ஒரு ஆறு ஆறு நாள் ஏப்ரல் இருபத்தி ஒன்பதுலேருந்து மே அஞ்சு வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த டேஸ் என்ன பண்ணுவாங்க, தமிழ் வார விழாவாக கொண்டாட்டம் நடைபெற்றுச்சு. அவருடைய பிறந்த நாளிலிருந்து மே அஞ்சு வரைக்கும் இருக்கிறது என்னது, தமிழ் வார விழாவாக கொண்டாடப்பட்டுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக கேட்கப்பட்ட ஒரு கொஷின். ஓகேங்களா? குரூப் டூ குரூப் ஃபோர்ல கேட்டாங்க அந்த கொஷினை. தமிழ் வார விழா கொண்டாட்டம் வந்து யாருடைய பிறந்தநாளில் அனுசரிக்கப்பட்டுச்சு அப்படின்னு கேட்டாங்க. அது யார்? பாரதிதாசனுடைய பிறந்தநாள் தான்.
அடுத்து ஜூன் மூணு சுய உதவிக்குழு தினம். சுய உதவிகள் குழு தினம் அப்படிங்கிறது கொண்டாடினாங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா அதே ஜூன் மூணில் செம்மொழி தினம் அப்படிங்கிறதும் கொண்டாடினாங்க. ஓகேங்களா? அதே ஜூன் மூணு அப்போ யாருடைய பிறந்தநாள்? கருணாநிதி பிறந்தநாள். ஓகேவா? ஜூன் மூணு கருணாநிதி பிறந்தநாள், அதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. செம்மொழிகள் தினமும் ஜூன் மூணில் தான் கொண்டாடினாங்க. சுய உதவிக்குழு தினமும் ஜூன் மூணில் தான் கொண்டாடினாங்க. ஓகேங்களா? அடுத்து ஜூன் பன்னிரெண்டு குழந்தை தொழிலாளர் எதிர்ப்பு நாள். ஜூலை பன்னிரெண்டு என்னது? குழந்தை தொழிலாளர் எதிர்ப்பு நாள். அது பார்த்து அதுவும் தமிழக அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா கொடு ஏற்படுத்தியிருக்காங்க. அதேமாதிரி கல்வி வளர்ச்சி நாள் யாருடைய பிறந்த நாள் தெரியும்? ஜூலை பதினஞ்சு காமராசருடைய பிறந்த நாள். கல்வி கண் திறந்தவர் அப்படின்னுட்டு பெரியாரால் பாராட்டப்பட்டவர் தான் காமராசர், அந்த பட்டத்தை கொடுத்திருப்பார். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா காமராசர் பிறந்தநாள கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டு வந்திருப்பார். மூடியிருந்த பள்ளிகள்லாம் திறந்த ஒரு தலைவர். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு ஜூலை பதினெட்டு. ஜூலை பதினெட்டு தமிழ்நாடு நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தீர்மானம் கொண்டு வந்து தமிழ்நாடு அப்படிங்கிறத பெயர் மாற்றம் கொண்டு வந்திருப்பாங்க ஜூலை பதினெட்டில். ஆக அந்த தீர்மானம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, தீர்மானம் கொண்டு வரப்பட்ட நாள் ஜூலை பதினெட்டு. அந்த டேவை என்ன பண்ணுறாங்க? தமிழ்நாடு டேவாக அறிவிச்சிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா போன குரூப் டூவில் கேட்கப்பட்ட ப்ரிலிம்ஸ் கேட்கப்பட்ட கொஷின். தமிழ்நாடு தினம் எப்போ கொண்டாடப்பட்டுச்சு அப்படின்னு கேட்டாங்க. ஜூலை ஜூலை பதினெட்டு இந்த கொஷின் கேட்டாங்க. இது ஒரு பிஎஸ் கொஸ்டின். முன்ன அந்த பாரதேசம் பார்த்தோம், அதுவும் ஒரு பெரிய கொஸ்டின் தான். ஓகே, அடுத்து ஆகஸ்ட் பதினொன்று போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு நாள். போதைப்பொருளை ஒழிக்கணும், அதுக்கான விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய நாள் தான் என்னது? ஆகஸ்ட் பதினொன்று. அதை கொண்டாடினாங்க. அதேமாதிரி செப்டம்பர் சிக்ஸு காவலர் தினமாகவும் கொண்டாட கொண்டாடினாங்க, அதையும் பார்த்துக்கோங்க. அதேமாதிரி செப்டம்பர் பதினொன்று மகாகவி நாள், பாரதியாருடைய நினைவு நாளை என்ன பண்ணாங்க? ஸோ மகாகவி நாள் அப்படின்னுட்டு பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் மகாகவி பாரதியாருடைய அந்த நினைவு அந்த இறுதிச் சடங்குல எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க அப்படின்ட்டும் நீங்கள் தெரிஞ்சால் கமெண்டில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பெரியாரோட பிறந்த நாளை எப்படி சொன்னாங்க? சமூக நீதி நாள். சமூக நீதி நாள் யார்? பெரியாருடைய பிறந்த நாள். சமத்துவ நாள் யார்? இது சமத்துவ நாள். சமத்துவ நாள் அம்பேத்கர். கல்வி வளர்ச்சி நாள் அம்பேத் யார்? கல்வி வளர்ச்சி நாள் காமராசர். ஓகே, அப்போ சமூக நீதி நாள் யாருது? பெரியாருடைய பிறந்த நாள் தான் சமூக நீதி நாள் கொண்டாடுறாங்க. என்ன டேட்? செப்டம்பர் பதினேழு அவருடைய பிறந்த நாள். அதேமாதிரி மகாகவி நாள் எப்போ? செப்டம்பர் பதினொன்று. பாரதியாருடைய நினைவு நாள் தான் மகாகவி நாள்னு கொண்டாடுறாங்க. நினைவு நாளா பிறந்த நாளா அதனால பார்த்துக்கோங்க. இதையே ட்விஸ்ட் பண்ணி சென்டென்ஸில் கூட மாற்றி கேட்பாங்க. அடுத்து செப்டம்பர் இருபத்தி நாலில் என்ன பண்ணாங்க? பசுமை தமிழ்நாடு நாள் கொண்டாடினாங்க. அதாவது பசுமை தமிழ்நாடு இயக்கம் தொடங்கப்பட்ட தேதி தான் செப்டம்பர் இருபத்தி நாலு. அதனால அந்த தேதியை என்ன பண்ணாங்க? பசுமை தமிழ்நாடு நாள் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அக்டோபர் அஞ்சு தனிப்பெருங்கருணை நாள். தனிப்பெருங்கருணைன்னு சொல்லாமல் வள்ளலார் ஞாபகம் வந்துருச்சு. அப்போ வள்ளலாருடைய பிறந்த நாளை தான் என்ன பண்ணுறாங்க? தனிப்பெருங்கருணை நாளாக கொண்டாடுறாங்க. எப்போ? அக்டோபர் அஞ்சில்.
அடுத்து அக்டோபர் ஏழு நீலகிரி வரையாடு நாள். அதேமாரி பார்த்தீங்கன்னா அதே அக்டோபர் ஏழில் இஆர்சி தாவிதாருடைய பிறந்த நாள். அதே அக்டோபர் ஏழில் இன்னொன்று என்னதுன்னா பரம்பிக்குளம் ஆழியாறு நீர்த்தேக்க நாள். ஸோ இது மூணு இன்சிடென்ட் இங்கே அக்டோபர் ஏழில் தான் வருது. அக்டோபர் ஏழு என்னது? நீலகிரி என்ன பண்ணோம்? நீலகிரி அப்படிங்கிறது ஒரு ஒரு ஹில்லி ஹில் ஏரியா. இன்னொரு ஹில் ஏரியா என்னது? இந்த பரம்பிக்குளம் ஆழியாறு டேம். ஸோ இதுவும் வந்து ஒரு ஹில் ஏரியா செய்யணும். மலைக்கு கீழே தான் அந்த டேம் இருக்கும். ஸோ அப்போ ரெண்டு டேம் இருக்குது. அப்போ நீலகிரி ஹில்லையும் ஞாபகம் வச்சுக்கணும், பரம்பிக்குளத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதேமாதிரி என்ன பண்ணுறது? நீலகிரி ஆடு எப்படி போகும்? தாவி தாவி போகும். அப்போ தாவிதார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ அக்டோபர் ஏழில் மூணு இன்சிடென்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீலகிரி ஆடு எப்படி போகும்? தாவி போகும். எங்கே போகும்? குளத்துக்கு தண்ணி குடிக்க போகும். அப்போ நீலகிரி ஆடு தாவி குளத்துக்கு தண்ணி குடிக்க போகுது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அக்டோபர் ஏழு. ஓகே, நெக்ஸ்ட்டு அவ்வளோதான், மூணு தான் இருக்குது, பார்த்துடலாம். நவம்பர் எட்டு. நவம்பர் எட்டு பொறுத்த வரைக்கும் அகராதியல் நாள் சொல் தமிழ் அகராதியல் நாள்னு சொல்லுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சில எழுத்து சீர்திருத்தங்களை கொண்டு வந்திருப்பார் யார்? வீரமாமுனிவர். வீரமாமுனிவர். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து என்ன பண்ண பிறந்த நாள் தான் என்ன பண்ணுவாங்க? தமிழ் அகராதியல் நாளாக தமிழ்நாடு அரசாங்கம் வந்து கொண்டாடப்பட்டிருக்காங்க. அதுக்கடுத்து நவம்பர் பதினெட்டு தியாக திருநாள் அப்படின்னு சொல்லுவாங்க. தியாக திருநாள். தியாக திருநாள்னால் நீங்கள் உடனே அங்கே ஹிந்தி எதிர்ப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் போராட்டம் பண்ணி இறந்து போனாங்க, அதனால் அது எங்களுக்காக தியாகம் பண்ணியிருப்பாங்க. அதனால் அந்த தியாக திருநாள்னு சொல்லிட்டு இந்திய எதிர்ப்பு போ போடக்கூடாது. ஓகேங்களா? தியாக திருநாள் யாருடைய இப்போ நினைவு, யாரோட நினைவு நாள்னா வஉசியோட நினைவு நாள். தியாக நாள் யாருடைய நினைவு நாள்? வஉசியோட நினைவு நாள். வஉசி பண்ண அந்த தியாகத்தை நினச்சி பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது. அதுக்கடுத்து தமிழ் குரல் வாரம், டிசம்பரோட கடைசி வாரம் தான் தமிழ் குரல் வாரம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது திருவள்ளுவரோட சிலையை என்ன பண்ணுவாங்க? பேரறிவு சிலை அப்படின்ட்டு கொண்டு வந்திருப்பாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கப்பட்டது கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய அந்த சிலை. என்ன பண்ண ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் வருஷத்தில் என்ன பண்ணாங்க? தொடங்கப்பட்டுச்சு. திருவள்ளுவர் சிலை வந்து திறந்து வச்சாங்க. இப்போ இருபத்தஞ்சி ஆண்டு ஆயிடுச்சு. அதுக்கு வெள்ளி விழா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கொண்டாடப்பட்டுச்சு. அப்போ திருவள்ளுவரோட சிலையை என்ன பண்ண சொன்னாங்க? பேரறிவின் சிலை அப்படின்ட்டு பேரும் மாற்றினாங்க. பேரறிவின் சிலை அப்படின்னு சொல்லிட்டு மாற்றினாங்க. ஸோ இது அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு அந்த நேரு முட்டிருக்காங்க. ஸோ நேரு என்ன பண்ணலாம், நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சால் ஃப்ரைடேக்குள்ளே நான் என்ன பண்ணுறேன், ஸோ நேருவுடைய அந்த பயோகிராஃபியை நாங்கள் அனுப்பிடுறோம். ஓகேங்களா? ஸோ நோட்ஸ் அப்படிங்கிறதே கண்டிப்பாக அந்த ஒன் வீக்குள்ளே வந்துடும். கொஞ்சம் ஒர்க் இருக்கிறதுனால கொஞ்சம் டிலே ஆகுது. ஸோ கண்டிப்பாக வரப்போகிற வீடியோஸ்லாம் கொஞ்சம் சீக்கிரமாக குயிக்காக நாங்கள் அனுப்பிடுறோம். ஸோ நீங்கள் அந்த நோட்ஸ் எடுத்துகிட்டு நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.